இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஒரு குருவி முட்டையை அடைக்காத்து குஞ்சு வெளிவர 14 நாட்கள் ஆகும். அதே ஒரு கோழி அடைக்காத்து குஞ்சு வெளிவர 21 நாட்கள் ஆகும். அதுபோல வாத்து அடைக்காத்து குஞ்சு வெளிவர 28 நாட்கள் ஆகும். தீக்கோழி அடைக்காத்து குஞ்சு வெளிவர 42 நாட்கள் ஆகும். இந்த எண்கள் எல்லாம் 7ஆல் வகுப்படக்கூடியவை. ஒரு யானையை பார்த்தால் அதனுடைய 4 கால்களும் முன்னோக்கி மடங்கும் விதத்தில் தேவன் படைத்திருக்கிறார். அவருக்கு தெரியும், இந்த மிருகம் இருப்பதிலேயே பெரிய மிருகம், இதற்கு கீழே இருந்து எழுந்திருக்க 2 கால்கள் போதாது என்று. எனவே 4 கால்களையும் மடக்கி எழும்பும்படி படைத்திருக்கிறார். ஒரு குதிரை தன் முன்னங்கால்களை ஊன்றி எழுந்திருக்கும். ஒரு மாடு தன் பின்னங்கால்களை ஊன்றி எழுந்திருக்கும். கர்த்தரின் ஞானம்தான் எவ்வளவு பெரியது! உணவு வகைகளை நோக்கும் போது முலாம்பழத்தின் மேல் இருக்கும் தோலின் வரிகள் இரட்டை எண்ணிக்கையில் இருக்கும். ஒவ்வொரு ஆரஞ்சு பழத்தின் சுளைகளும் இரட்டை எண்ணிக்கையில் தான் இருக்கும். சோளத்தில் இருக்கும் மணிகளின் வரிசையும் இரட்டை எண்ணிக்கையில் தான் இருக்கும். கர்த்தர் சொன்னது போல 30, 60, 100 மடங்காக அவை பெருக்கமடைகிறது. சில மலர்கள் சந்திரனை பார்த்து மலர்கின்றன, சில மலர்கள் சூரியனை பார்த்து மலர்கின்றன. எத்தனை எத்தனை நிறங்களில், எத்தனை எத்தனை விதங்களில் அப்பூக்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. மழை பெய்து முடிந்தவுடன் அவை திரும்ப நிமிர்ந்து நிற்கிறதை பார்ப்பது எத்தனை விந்தை! இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம் தேவனின் அருமையான சிருஷ்டிப்பை. ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவனின் படைப்பெல்லாம் மிகவும் விந்தையானது, ஆச்சரியமானது, மனித மூளைக்கு அப்பாற்பட்டது. வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய அந்தரங்க ஞானத்தை நீர் ஆராய்ந்து சர்வ வல்லவருடைய சம்பூரணத்தை நீர் அறியக்கூடுமோ? அது வான பரியந்தம் உயர்ந்தது, உம்மால் என்ன ஆகும்? அது பாதாளத்திலும் ஆழமானது, நீர் அறியக்கூடியது என்ன? அதன் அளவு பூமியை பார்க்கிலும் நீளமும் சமுத்திரத்தை பார்க்கிலும் அகலமுமாயிருக்கிறது என்று யோபு 11ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வரை உள்ள வசனங்களில் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அனந்த ஞானத்தினால் தேவன் படைத்தவைகளை பார்க்கும்போது அவரை துதிக்காமல் இருக்க முடியாது. ஆம் பிரியமானவர்களே, இவை எல்லாவற்றையும் விட தேவன் மனிதனை படைத்ததுதான் விந்தையிலும் விந்தை. நம் உடலில் உள்ள உறுப்புகள் தங்கள் வேலைகளை நாம் அறியாமலேயே நாம் பிறந்த நாளிலிருந்து இறக்கும் நாள் வரையிலும் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கின்றன.
தேவன் நம்மை சிருஷ்டித்ததற்கு அநேக உயரிய நோக்கங்கள் உண்டு. அவைகளில் ஒன்று, நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கைகளாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்த பண்ணியிருக்கிறார். ஆம், நற்கிரியைகளை செய்து அவருடைய மகிமைக்காக வாழ நாம் சிருஷ்டிக்கப்பட்டோம். தேவனுடைய அனந்த ஞானத்தினால் சகலத்தையும் சிருஷ்டித்தவர் உங்களையும் என்னையும் கூட அவருடைய சித்தத்தின்படியும் திட்டத்தின்படியும் உருவாக்கி இருக்கிறார். அவருடைய சித்தம் நம்மில் நிறைவேற நம்மை ஒப்பு கொடுப்போம். நம் வாழ்வை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாட்களில் ஆண்டவர் ஒவ்வொரு சிருஷ்டிப்புகளையும் ஆண்டவரே அப்பா மிகவும் நேர்த்தியாக அருமையாக நீர் சிருஷ்டித்திருக்கிறீர் அப்பா. மனிதனை ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே விசித்திர வினோதமாய் நீர் உருவாக்கி இருக்கிற விதத்தை நினைத்து நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய கருவை உம்முடைய கண்கள் கண்டதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்களும் கூட அப்பா ஸ்தோத்திர நற்கிரியைகளை செய்கிறதற்கு அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்நேரமும் ஆயத்தமாயிருக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. உம்மை ஆராதித்து மகிமைப்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.